அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். இன்று பருப்புக்கீரை கீரை ஃபைன் பீசஸாக கட் செய்து கொள்ளலாம். பூண்டு, வெங்காயம் அனைத்தையும் சேர்த்து ராக் சால்ட் சேர்த்து நன்கு வதக்கி கொள்ளலாம். மஞ்சத்தூள், மசாலா ஆடட், வரமிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், கருவேப்பிள்ளை, இஞ்சி பேஸ்ட், தண்டையும் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். ப்ளீஸ் இதே மாதிரி பண்ண. ரொம்ப க்யூட்டாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் அரிசி சேர்க்க போகிறோம். Soaked rice added. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிறைய கீரை சேர்த்தோம், எல்லாம் ஷ்ரிங்காய் சுருங்கிவிட்டது. ஃபைனலி ஜாகரி கொலுமிச்சம்பழம் டு டேஸ்ட், இஞ்சி பேஸ்ட் ஆட் செய்துள்ளோம் and pinch garam masala to enrich the taste. இந்த ஒன் பாட் ரைஸ், பருப்புக்கீரை சாதம் இந்த மாதிரி நீங்களும் சுவையாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம க்யூட்டாக வந்துட்டு இருக்குது. நல்லா கொதிக்கும்போது சிம்மில் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் செய்து ஒன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணலாம். வாங்க அனைவரும்.
Like, share, subscribe our channel dear all. வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை, திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அனைவரும் விரைந்து வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம் வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. ரொம்ப க்யூட்டாக நம்மளுடைய பருப்பு கீரை சாதம் வந்திருக்கு பாருங்க. க்யூட், லவ்லி, ஹெல்த்தி, உதிரி உதிரியாக ரொம்ப க்யூட்டாக நம்மளுடைய கீரை சாதம் வந்திருக்கு பாருங்கள். மாதிரி ஹெல்த்தியான ஒன் பாட் ரைஸ் செய்து சாப்பிட்டு வெல்த்தி ஹெல்த்தியோடு எல்லோரும் இருக்க வேணும்னு அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான் அருகே தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைத்துக் கொள்கிறோம். பாய் ஆல். நாளைக்கு வித்தியாசமான ஒரு வெஜிடபிளோடு வித்தியாசமான ஒரு ஒன் பாட் ரைஸ் ரெசிபி பார்க்கலாம். Bye, stay safe, be cool, enjoy.